2019ஆம் ஆண்டிற்கான ஐபிஎல் போட்டிகள் சென்னையில் இன்று கோலாகலமாக தொடங்க உள்ளது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறும் முதல் போட்டியை காண ரசிகர்கள் குவிந்து வருகின்றனர். ரசிகர்கள் வருகை குறித்தும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்தும் நமது செய்தியாளர் தினேஷிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். தினேஷ், ஐபிஎல் போட்டியை பார்க்கறதுக்காக ரசிகர்கள் எந்த அளவுக்கு அங்கு உற்சாகமாக காணப்படுறாங்க, விவரங்களை பதிவு செய்யுங்க.
ரசிகர்கள் அதிக அளவில் எதிர்பார்த்து காத்திருந்த கிரிக்கெட் போட்டியானது, ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியானது இன்று துவங்குகிறது. இன்று இரவு 8 மணி முதல் இந்த போட்டியானது துவங்குகிறது. முதல் நாள் போட்டியில் சென்னை அணியும் பெங்களூரு அணியும் மோதுகின்றன. இந்த போட்டியானது சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இன்று இரவு 8 மணிக்கு தொடங்கும் காரணத்தின் காரணமாக ரசிகர்கள் இங்கு குவிந்த வண்ணம் உள்ளனர். காலை முதலேயே இங்கு ரசிகர்கள் வர துவங்கியுள்ளனர். தற்போது கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் ரசிகர்கள் இங்கு குவிந்த வண்ணமே காணப்படுகின்றனர். அது மட்டுமல்லாமல் இந்த போட்டி காரணமாக பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் ரசிகர்கள் தொடர்ந்து வந்த வண்ணம் உள்ளனர். பாதுகாப்பு கருதியும் இங்கு வரும் ரசிகர்களின் பாதுகாப்புக்காகவும் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் 500க்கும் மேற்பட்ட காவலர்கள் இங்கு பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போட்டிகள் குறித்து ரசிகர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது குறித்து அந்த ரசிகர்களிடம் கருத்துக்களை கேட்கலாம். சார், இன்னைக்கு நடக்க போகிற போட்டி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இன்னைக்கு கண்டிப்பாக ரொம்ப எக்ஸைட்டடாகவும் த்ரில்லிங்காகவும் இருக்குன்னு எதிர்பார்க்குறேன். ஏன்னா சென்னைக்கும் பெங்களூருக்கும் நடக்கிற மேட்ச்சு ஏற்கனவே 2008 தான் பெங்களூர் ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ 6 மேட்ச் கண்டினியூஸாக வந்து பெங்களூரை வின் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மேட்சும் நம்ம வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். அப்புறம் தோனி, ரெய்னா இவங்கெல்லாம் மறுபடியும் களத்தில் பார்க்குறதுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தோனியும் இருக்காரு, கோலியும் இருக்காரு இந்த மேட்ச்ல. இது எந்த அளவுக்கு இந்த மேட்ச் வந்து கொஞ்சம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எப்போதும் பெரிய தலை தான் ஜி, இதில் என்ன டவுட்டு?
பெரிய தலை நம்மகிட்ட தான் இருக்குது, சின்ன தலை ரெய்னாவும் நம்மகிட்ட தான் இருக்கார், தலை அஜித்து நம்ம கூட தான் இருக்கார். ஸோ சிஎஸ்கே தான் எப்பயும்.
சார், இந்த போட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும், ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காகவும் இருக்கும். ஏன்னா எல்லாருமே நல்ல ஃபார்மில் இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நாங்கள் இதை பார்க்குறக்காண்டி நான் ராமேஸ்வரத்துலேருந்து வந்திருக்கோம். அதனால் ரொம்ப இதாக இருக்கும் கண்டிப்பாக.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த போட்டி வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும்னு வந்து நிறைய பேர் சொல்றாங்க.
ம் சரிம்மா.
அது இல்லாமல் இங்கே பாதுகாப்பு ஏற்பாடுல எப்படி இருக்கு?
பாதுகாப்பு ஏற்பாடுலாம் நல்லா பண்ணி வச்சுருக்காங்க. அதில் பிரச்சனை குறையே இல்லை. அதாவது மேட்சை பற்றி கேளுங்க. மேட்ச் இன்றைக்கி நல்லா விறுவிறுப்பாக இருக்கும்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக சென்னை ஜெயிக்கும்.
சென்னை ரசிகர்கள் கருத்து கேட்டிருப்பீங்க.
சென்னை ஜெயிக்கும்.
ரசிகர்கள் வந்து கருத்து சொல்லியிருக்காங்க என்னன்னா, சென்னை தான் இன்னைக்கு வந்து வின் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாதுகாப்பு ஏற்பாடுகள் வந்து சிறந்த அளவே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய வந்து காவலர்கள் வந்து இங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பேரிகார்டுகள் அமைத்து போக்குவரத்தை வந்து நெரிசல் இல்லாமல் பார்ப்பதற்காகவும் காவலர்கள் வந்து பேரிகார்டுகள் அமைத்து வந்து இந்த இடத்த வந்து பாதுகாத்திருக்காங்க.
நிச்சயமா தினேஷ், ரசிகர்கள் நிறைய எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. தகவல்களுக்கு நன்றி.